உலகில் 6000 ஆண்டுகளாக தொடர்ந்து இயங்கி வரும் ஒரே ஒரு மாநகரம் எது என்று உங்களுக்கு தெரியுமா? உலகில் பழமையான மாநகரங்கள் பல இருந்தாலும் அவையெல்லாம் ஒரு காலத்தில் அழிந்தோ சிதைவுற்றோ மீண்டும் தோன்றியிருக்கின்றது. மிக பழமையான கிரேக்க ஏதென்ஸ், ரோம் போன்ற மாநகரங்கள் ஆய்விடும் பொழுது அடுக்கடுக்கான அமைவிடங்கள் இருப்பது தெரிய வந்தது. அதாவது அந்த நகரம் புதையுண்டு அதன் மேல் மீண்டும் ஒரு நகரம் உருவாக்கப்பட்டது. ஆனால் சுமார் 6000 ஆண்டுகளாக தொடர்ந்து இயங்கி வரும் ஒரே நகரம் மதுரைதான் என்று ஆய்வாளர்கள் பிரமிக்கிறார்கள். நகரம் மட்டும் இயங்கவில்லை, தனது கலாச்சாரத்தையும் இன்று வரை தொடர்ச்சியாக எடுத்து வந்துள்ள காரணத்தினால் மதுரையை the world's only living civilization என்ற டிஸ்கவரி தொலைக்காட்சியின் the story of India ஆவணப்பட தொகுப்பாளர் மைக்கேல் வுட்ஸ் கூறியுள்ளார். மேலும் மதுரையை ஒட்டி அமைந்துள்ள பெருமாள் மலையின் அருகில் நரசிங்கப்பட்டி கிராமத்தில் சமீபத்திய தொல்லியல் துறை ஆய்வாளர் சுமார் 6000 ஆண்டுகளுக்கு முந்தைய ஈமக்காடு இறந்தவர்களின் புதைக்கும் இடம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார். இதில் வியக்கத்தக்க விஷயம் என்னவென்றால், இறந்தோரை புதைத்த இடத்தை அடையாளம் கொள்ள புதைத்த இடத்தின் மீது அடையாளமாக கற்களை அடுக்கி வைக்கும் பழக்கம் இருந்துள்ளது. இது இறந்தோரை தாலியில் அடைக்கும் நாகரிகத்திற்கும் முந்தையது. இந்த இடத்தை இப்போது நீங்கள் சென்று பார்த்தாலும் கற்குவியலை காணலாம். அங்கு வந்து குறிப்பிட்ட நாட்களில் வந்து பூஜித்து வழிபடும் வழக்கத்தையும் சிலர் கொண்டுள்ளார்கள். அவர்களை விசாரித்த பொழுது பரம்பரை பரம்பரையாக பாரம்பரியமாக வழிபடுவதாகவும் இதற்கான காரணம் தெரியாது, அங்கு முன்னோர்கள் இருப்பதாக நம்பிக்கை உள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். அது அவர்களது முன்னோர் புதையுண்ட இடம் என்று தொல்லியல் ஆய்வாளர்கள் சொன்னதை கேட்டு பிரமித்தனர். ஆம் நண்பர்களே, 6000 வருடங்களாக தொடர்ந்து ஒரு நகரம் இயங்கிக் கொண்டு வருவது மட்டுமல்ல, ஒரு கலாச்சாரமும் தொடர்ந்து இடைவில்லாமல் இயங்கி வருகிறது என்ற பிரமிப்பாக உள்ளதல்லவா? அது மட்டுமில்லாமல் மதுரைக்கு தூங்கா நகரம் என்ற பெயரும் 2-3 ஆண்டுகளுக்கு முன் இட்ட பெயர் அல்ல. 1000 ஆண்டுகளுக்கு முன்னரே இங்கு இரவு நேர கடைகள் பிரசித்தம். அவற்றை அல் அலங்காடி என்று கூறுவதுண்டு. இதன் காரணமாக இன்று வரை இது தூங்கா நகரம் என்று அழைக்கப்படுகிறது. 6000 ஆண்டுகளாக உலகிலேயே ஒரு நாகரிகத்தின் கலையையும் கலாச்சாரத்தையும் மொழியையும் சுமந்து தொடங்கி இயங்கி வரும் நகரம் மதுரை மட்டும்தான் என்பது பெருமைப்படக்கூடிய விஷயமாக உள்ளது.